அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய தலைவர்களுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் அதிரடி காட்டி வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் 100 உத்தரவுகள் போட்ட ட்ரம்பினுடைய இந்த செயல்களால் மக்கள் ஆடி போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி உலக மக்கள் மத்தியிலேயே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய தலைவர்களுக்கும் தொழிலதிபர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த அமெரிக்காவின் முன்னணி பில்லியனர்கள் சிறப்பு நிதி உதவியையும் செய்திருக்காங்க. இந்த நிலையில் ட்ரம்ப் திங்கட்கிழமை மதியம் வெள்ளை மாளிகைக்குள்ள நுழைந்த அதற்கு பிறகு முதல் நாளிலேயே 100க்கும் மேற்பட்ட உத்தரவுகளில் அவர் கையெழுத்திட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான முதல் ஆட்சியில் இந்தியா முதல் சீனா வரையில் பல நாடுகள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டது யாராலும் மறக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கும்போது முதல் நாள் 100 உத்தரவுகள் கையெழுத்திட இருக்க போகிறாரு அப்படிங்கிறதுனால உலக நாடுகள் மட்டும் இல்லாமல் அமெரிக்க மக்களும் சற்று பீதியில் தான் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் அமெரிக்க அரசின் கடனை குறைத்து செலவுகளை குறைக்க முடிவு செய்து இதற்காக தனிப்படையை அமைத்திருக்காரு. இப்படி செலவுகளை குறைக்கும் முடிவை எடுத்தால் அமெரிக்க மக்களின் வாழ்வியல் பாதிக்கும். திடீரென தங்கம் வாங்கும் படையெடுக்கும் மக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் ஓவல் அலுவலக மேசையில் காத்திருக்கும் உத்தரவுகள் உள்ளே நுழைந்தவுடன் எந்த நிமிடமும் வீணடிக்காம அவரது பணியை துவங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 100 உத்தரவுகளில் பெரும்பாலும் அவரது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் விதமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. இந்த நிலையில் NBC அப்படின்ற செய்திக்கு அளித்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ட்ரம்ப் முதல் நாளில் 100க்கும் அதிகமான உத்தரவுகளில் கையெழுத்திட்ட உள்ளாரு அப்படின்னு கேட்டபோது, ஆமாம், குறைந்தபட்சம் 100 அப்படின்ற எண்ணிக்கையில் இருக்கும் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக அமெரிக்க அதிபராக முதல் நாளில் அதிகப்படியான உத்தரவுகளை வெளியிட்ட நபராக ட்ரம்ப் இருப்பார் அப்படின்னும், இது அமெரிக்க வரலாற்றில் முக்கிய இடத்தை பிடிக்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான ஸ்டீஃபன் மில்லர் ஒரு செய்தி சேனலிடம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, முதல் நாளில் ட்ரம்ப் கையெழுத்திடும் உத்தரவுகளில் 5 முக்கிய பரிவுகளில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் முதலாவது தெற்கு எல்லைக்கு சீல் வைக்கிறது, சட்டத்திற்கு புறம்பான முறையில் அமெரிக்காவிற்குள் நுழைந்தவர்களை அவர்கள் நாட்டிற்கு நாடு கடத்துவது, பெண்கள் விளையாட்டுகளில் இருந்து திருநங்கை பங்கேற்பதை தடுக்கிறது, எனர்ஜி ஆய்வு மீதான கட்டுப்பாடுகளை நீக்கிறது மற்றும் அரசாங்கத்தின் செயல்திறனை மேம்படுத்துவது தொடர்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் 78 வயதான ட்ரம்ப் முந்தைய அமெரிக்க ஜனாதிபதியாக ஜோ பைடன் நிர்வாக உத்தரவுகள் சிலவற்றை நீக்கப் போகிறாரு அப்படிங்கிற செய்தியும் தற்போது வெளியாகி இருக்கிறதுங்க. அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் 2025 ஜனவரி 20 திங்கட்கிழமை வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய கேபிட்டல்ஸில் நடைபெறும் வரலாற்று சிறப்புமிக்க விழாவில் பங்கேற்க போகிறார். 45வது மற்றும் 47வது அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் அதிபர் குரோவர் கிளீவ்லேண்டர்ஸ்க்கு பிறகு ட்ரம்ப் தொடர்ந்து பதவியில் இல்லாத இரண்டாவது அதிபர் அப்படின்னு சொல்லலாம். அவர் முதல் கிரிமினல் குற்றவாளி மற்றும் தளபதியாக பதவி வகிக்கும் இரண்டாவது வயதான ஜனாதிபதி அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வில் பிரபலங்கள், வெளிநாட்டு பிரமுகர்கள், அது மட்டும் இல்லாமல் வணிக தலைவர்கள் உள்பட உயர்மட்ட பங்கேற்பாளர்களினுடைய வரிசை இடம்பெறப் போகிறதாம். இது ட்ரம்பின் தொடர்ச்சியான இரண்டாவது பதவிக்காலத்தின் தொடக்கத்தை குறிக்குது. அமெரிக்கா the beautiful அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பாடகி கேரி அண்டர்வுட் பாடல் பாடுவாராம். லீ கிரீன்வுட் தனது பிரபலமான காட் பிளஸ் the USA நிகழ்ச்சியை நடத்துவாராம். ஒபரா பாடகர் கிறிஸ்டோபர் மாச்சியோ தேசிய கீதத்தை பாடுவார். ராஸ்கல் பிளாட்ஸ் குழுவின் நிகழ்ச்சியும் நடைபெறப் போகிறது. பாடகர்கள் Kid Rock, Billy Ray Cyrus ஆகியோர் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் பேரணியில் இணைய போகிறாங்க. சீனா சார்பில் அதிபர் ஜி ஜின்பிங்கின் பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறாங்களாம். இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனரா, அர்ஜென்டினா அதிபர் ஜோவியர் மைல், ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் ஆகியோர் கலந்து கொள்கிறாங்க. ஜப்பானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் தகேஷி இவாயா கலந்து கொள்வார். இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். தீவிர வலதுசாரி அரசியல்வாதிகளான Nigel Farage Britain, Eric Zemmour France, முன்னாள் பிரேசில் அதிபர் ஜேர் போல்சனாரோ ஆகியோரும் கலந்து கொள்வாங்க அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் அவரது பயணம் தடை செய்யப்பட்டிருக்கு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பதவியேற்பு விழாவுக்கு அழைக்கப்படலை. இருந்தாலும் ட்ரம்ப் அவரை பின்னர் தனியே சந்திக்க இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோரும் ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளல. வடகொரியாவின் கிம் ஜாங் உன் அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழா குறித்து எந்தவிதமான கருத்தும் தெரிவிக்கல. முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவின் மனைவி மிச்செல் ஒபாமாவும் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு தெரியுது. உலகின் முக்கிய செல்வாக்குமிக்க தொழிலதிபர்கள் சிலர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வாங்க. இந்தியாவில் இருந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் தலைவர் முகேஷ் அம்பானி தனது மனைவி நீதா அம்பானியுடன் சேர்ந்து கலந்து கொள்கிறார். டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி எலன் மஸ்க், அமேசான் செயல் தலைவர் Jeff Bezos, Google CEO Sundar Pichai, Apple நிறுவனத்தின் தலைவர் Tim Cook, Open AI CEO Sam Altman, Meta CEO Mark Zuckerberg, TikTok தலைமை நிர்வாக அதிகாரி ஷோஜி சிங் சிவ் ஆகியோர் பங்கேற்கிறதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக மீண்டும் ஜனவரி 20ஆம் தேதி பங்கேற்கவிருக்கிறார். இதற்காக அவர் விழா நடைபெறும் அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன் டிசிக்கு சனிக்கிழமை, அதாவது 18ஆம் தேதியே புறப்பட்டு சென்றிருக்கிறாராம். புளோரிடாவின் பாம் பீச்சில் இருந்து வாஷிங்டனுக்கு தனி விமானத்தில் தனது மனைவி மகனுடன் புறப்பட்ட ட்ரம்ப் சனிக்கிழமை, அதாவது ஜனவரி 18 நள்ளிரவில் சென்றடைஞ்சிருக்காரு. அமெரிக்காவின் 47வது அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ளதை குறிக்கும் விதமாக அவர் சென்ற விமானத்தின் ஸ்பெஷல் மிஷின் 47 அப்படின்னும் குறிப்பிடப்பட்டிருந்ததும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம். உலக வல்லரசான அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்ப் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜனநாயக கட்சி வேட்பாளரும் முன்னாள் துணை அதிபருமான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் ஏமாற்றமும் அடைந்திருந்தாங்க.
அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகளுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் பலவற்றிலும் வெற்றிக்கான பந்தயத்தில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸே முன்னிலை பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கமலா ஹாரிஸ் தோல்வி அடைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவின் 47வது அதிபராக ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்கவும் போகிறார். உலகமே எதிர்பார்க்கும் இந்த ட்ரம்பின் பதவியேற்பு விழா அந்நாட்டின் தலைநகர் வாஷிங்டனில் நடைபெறப் போகிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதவியேற்பு விழாவில் உலக தலைவர்கள் பலரும் தொழிலதிபர்களும் பலரும் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வெள்ளை மாளிகையில் அதிகாரப்பூர்வ யூடியூப் பக்கம், அதிகாரப்பூர்வ இணையதளம் ஆகியவற்றிலும் ட்ரம்ப் பதவியேற்பு விழா அதிகாரப்பூர்வமாக ஒளிபரப்பப்பட போகிறதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு.